ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சத்ரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. ஓம் முருகா சரவண பவ குகாய நம. உலகெங்கு வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல இந்த என்னுடைய நன்றி. இந்த பதிவுல என்ன பார்க்குறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் கும்ப ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கிறோம். இந்த ராசி பலன்கள்ல முதல்ல கிரகங்களுடைய மாறுதல், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள்ல ஏற்படக்கூடிய மாறுதல். ரெண்டாவது, ஒரு ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கு உண்டான சுப நாட்கள் எது எது, அசுப நாள் எது, யோக நாள் எது, அடுத்தது வழிபட வேண்டிய தெய்வம், எல்லாத்தையும் பார்க்கலாம். முதல்ல ராசி பலன்களை பார்க்கலாம். அன்பிற்கினிய கும்ப ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே வக்ரம், ஏழரை சனி. ஏழரை சனி வந்து மகரம் kumbam ராசியை துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே பாதிக்காது. ஏன்னா சொந்த வீட்டை யாரும் பாதிக்க மாட்டாங்க, பாதிக்க விட மாட்டாங்க. ஆனாலும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் தன குடும்பஸ்தானத்துல உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்த, குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்த ராகு பகவான் சனி பகவானுடைய சாரமும் சனி பகவான் ராகு பகவானுடைய சாரத்தையும் வாங்கி இருக்கனால, சார பரிவர்த்தனை இருக்கனால உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல தன ஒரு ராசிநாதனால இரண்டாம் இடத்திற்கு குடும்பத்தினுடைய ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, இதெல்லாம் தனவரவு, இது எல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதியான, இரண்டுங்கிறது தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறாரு சுகஸ்தானத்துல. அப்ப சுகஸ்தானங்கிறது தாயினுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், வண்டி வாகன யோகங்களை வாங்கக்கூடிய அமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கிறது. குரு பகவான் மிகப்பெரிய செல்வத்துக்கு அதிபதிங்கிறதுனால இந்த மாதம் மிக நல்ல ஒரு செல்வ செழிப்பான மாதமா இருக்கு. ஆனா ஒன்பது பத்து வரைக்கும் தான். ஒன்பது பத்துக்கு மேல பத்துல இருந்து குரு பகவான் வக்கரம் அடைகிறதுனால உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வர்றார். மூன்றாம் இடத்துல குரு வர்றது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். அந்த மூன்றாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பாக்கியஸ்தானம், ஏழுங்கிறது கலஸ்தரஸ்தானம், ஒன்ப ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம், பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம். ஆக சிறப்பான ஒரு மாதம் குரு குரு பகவான் வக்கரம் அடைகிறது. அங்கிருந்து உங்களுடைய ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய மூன்று ஸ்தானங்களை அவர் பார்வையிடுறாரு. குரு பகவானுடைய பார்வையில இந்த மாதம் அனைத்து கிட்டத்தட்ட அனைத்து வீடுகளுமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. ஆனா நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் எட்டுலேயே ஆட்சி உச்சம் பொழுது தெரியும் நம்மள. அப்போ எட்டாம் அதிபதி உச்சம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன பண்ணணும்னா, ஏழாம் இடத்து அதிபதி சூரியனும் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப தந்தையினுடைய சொத்துக்கள்ல பிரச்சனைகள் வரலாம், அரசு துறையினால பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு காலி நிலம் வாங்குறது விற்கிறதெல்லாம் டாக்குமெண்ட்டை ரொம்ப ரொம்ப ஒரு தடவைக்கு பல தடவை செக் செக் பண்ணிக்கிட்டு அப்புறமே கையெழுத்து போடுங்க. செக்குல கையெழுத்து போடுறப்ப ரொம்ப ஜாக்கிரதையா போடுங்க. வங்கி விஷயத்துல யார்கிட்டையும் வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. இந்த விஷயங்களை வந்து நீங்க ரொம்ப கண்டிப்பா பார்த்துக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல சூரியனும் இருக்கிறாரு, புதனும் இருக்கிறாரு. அதனால அரசு துறையில வேலை வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு யார்கிட்டயா பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. பதினேழாம் தேதிக்கு மேல உங்களுடைய ஏழாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. ஆனா வந்தாலும் அவர் நீச்சம் அடைஞ்சிடறாரு. ஆக தந்தையினுடைய உடல்நலன்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கணும். ஒன்பதாம் இடம் அப்படி ஏழுங்கிறது, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர் அதிகாரிகள். உயர் அதிகாரிகள்னால உங்களுக்கு சில சில வேலை இருக்கிறவங்களுக்கு சில சில பிரச்சனைகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து உங்க ராசிக்கு ஐந்துக்கும் ஒன்பதாம் இடத்திற்குமான நாலு ஒன்பது உங்க ராசிக்கு சுகஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி ஆகிறார். ஆக பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இதான் சொன்னாங்க. குரு பகவானாலே யோகம், சுக்கிர பகவானாலே யோகம். ஆக இந்த மாதம் வண்டி, வாகனம், திருமணம், குழந்தைகள், இப்படி எந்தெந்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எந்தெந்த விதத்துல எல்லாம் முயற்சி பண்றீங்களோ, என்னென்ன எந்த தொழில் செஞ்சாலும் எல்லாமே இந்த மாசம் ஒரு மிகச்சிறப்பு. கும்ப ராசிக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பை வந்து இந்த மாதம் இருக்கிறது. ஆனா டாக்குமெண்ட் விஷயத்துல மட்டும் கையெழுத்து பார்த்து போடுங்க. காலி நிலம் விற்கிறது வாங்குறது, உயர் அதிகாரிகிட்ட பேசுறது, பேச்சு வழக்குல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. இப்போ உங்க ராசிக்கு உண்டான சந்திராஷ்டம தினங்கள் இருந்தா கும்பராசிக்கு இந்த மாதம் இரண்டு முறை சந்திராஷ்டம தினம் வரும். ஒண்ணு பத்து இருபத்தி நாலு காலை நாலுல இருந்து நாலு பத்து இருபத்தி நாலு காலை ஐந்து மணி வரைக்கும் ஒரு முறையும், இருபத்தி எட்டு பத்து இருபத்தி நாலு காலை பதினொன்னு முதல் முப்பத்தொன்னு பத்து இருபத்தி நாலு காலை பதினொன்னு பதினொன்று பதினைந்து வரைக்கும் இரண்டு முறை சந்திராஷ்டம தினங்கள் வருகிறது. அவிட்டம் மூணு நாலு பாதங்கள்ல பிறந்தவர்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. அசுப நாள் அக்டோபர் மூணு, ஏழு, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது, முப்பது. யோக நாள் அக்டோபர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாட்டோடு அனந்த சயன பெருமான் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வாழ்க்கை முழுவதுக்குமான தெய்வம். இடையில வர கிரக இணைவுகளுக்கு அந்த பரிகாரங்களுக்கு உண்டான தெய்வங்கள் வேற. இது எப்பயுமே நீங்க வழிபட வேண்டிய தெய்வம். நீங்க உங்களோட எப்பவுமே வை வைத்துக் கொள்ள வேண்டிய உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு படம் அப்படின்னா புல்லாங்குழல். அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் ஒண்ணு, மூணு, ஆறு, பத்து, பன்னிரெண்டு, பதினைந்து, பதினேழு, இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி மூணு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது. அசுப நாட்கள் அக்டோபர் நாலு, எட்டு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, முப்பத்தி ஒன்று. யோக நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாட்டோடு மிருத்யுஞ்சேஸ்வரர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களோடு வைத்துக் கொள்ள வேண்டிய படம் பூங்குத்து. பூரட்டாதி ரெண்டு மூணு நாலு ரெண்டு மூணு பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் ரெண்டு, நாலு, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று. அசுப நாட்கள் அக்டோபர் ஐந்து, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று. யோக நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஏழு. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாட்டோடு குபேரனுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு நீங்க வைத்துக் கொள்ள வேண்டிய படமும் குபேரனுடைய படம் தான் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இதுல சில தினங்கள் விடுபட்டிருக்கு, அது மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்கள். அதனால அதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்கிறதுல மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.